28 ரன்னில் ஆல் அவுட். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை அரங்கேறாத சம்பவம். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இந்திய அணி செய்த மகா உலக சாதனை சரித்திர நிகழ்வு. அதாவது இந்திய கிரிக்கெட் அணி தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இந்தியாவில் வைத்து நடைபெற்று வரும் இந்த தொடரில் ஏற்கனவே முதல் போட்டி முடிவடைந்திருந்தது. இந்த போட்டியில் இந்திய அணி மிக மிக எளிதாக வெஸ்ட் இண்டீஸ் அணியை வீழ்த்தியிருந்தது. 5 நாட்கள் நடைபெற வேண்டிய இந்த போட்டியை வெறும் 3 நாட்களில் முடித்து இன்னிங்ஸ் வெற்றியையும் பெற்றிருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இப்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அதைவிட உலகமகா சாதனை ஒன்றை செய்திருக்கிறது. இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது, இனிமேல் நடக்கப்போவதும் கிடையாது என்று கூட சொல்லலாம். ஆமாங்க, நம்ம இந்திய அணி அப்படி என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்திய மகளிர் அணி வந்துட்டு நேற்றைய தினம் பாகிஸ்தான் மகளிர் அணியை உலகக்கோப்பை போட்டியில் அடித்து துவம்சம் செய்திருக்கிறது. இந்த போட்டியிலும் கூட பல அதிர்ச்சிகளும் சுவாரஸ்யங்களும் நிகழ்ந்துள்ளது. 50 ஓவர் உலகக்கோப்பை தொடர் இப்போது மகளிர் அணிகளுக்கு நடந்து வருகிறது. இதில் நேற்றைய தினம் இந்திய மகளிர் அணியும் பாகிஸ்தான் மகளிர் அணியும் மோதியது. இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே இருந்தது. அதற்கு காரணம், அண்மையில்தான் ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் ஆண்கள் அணிகள் மோதிய போட்டிகளில் பல சர்ச்சைகள் நிகழ்ந்தது. அதுவும் கடந்த ஆண்டுதான் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர் பதட்டமும் நிகழ்ந்தது. ஆகவே அதனுடைய தொடக்கமாகவே இந்த இந்தியா பாகிஸ்தான் மோதிய மகளிர் போட்டியிலும் எதிர்பார்ப்பு என்பது எகிரியது. அப்படியாக நேற்றைய தினம் தொடங்கிய இந்த போட்டியில் ஆரம்பமே மீண்டும் சர்ச்சை என்பது வெடித்தது. ஏனென்றால் இந்த போட்டியின் டாஸின் போது இரு நாட்டு கேப்டன்களும் கை கொடுத்து கொள்ளவில்லை. ஏற்கனவே ஆண்கள் கிரிக்கெட்டிலும் இந்தியா பாகிஸ்தான் கேப்டன்கள் கை கொடுக்கவில்லை. ஆகவே அதே போலத்தான் இந்த மகளிர் அணிக்கு எதிரான போட்டியும் தொடங்கியது. அது மட்டுமில்லாமல் டாஸின் போது பாகிஸ்தான் கேப்டன் டெயில் என்று கேட்க, ஆனால் காயினில் விழுந்ததோ ஹெட்டு. அதே சமயம் இதை தவறாக புரிந்து கொண்ட நடுவர் பாகிஸ்தான் கேப்டன் ஹெட்டு தான் கேட்டார் என்று நினைத்து கொண்டு பாகிஸ்தான் அணி டாஸை ஜெயித்துவிட்டது என்று தவறுதலாக கூறிவிட்டார். இதுவும் மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியது. ஆனாலும் கூட இந்திய கேப்டன் விட்டு கொடுத்ததை தொடர்ந்து இந்த போட்டி தொடர்ந்து நடைபெற்றது. அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியின் இடையே திடீரென பூச்சிகளின் தொந்தரவு அதிகமாக இருந்ததால் போட்டி 15 நிமிடங்கள் நிறுத்தப்பட்டது. அந்த இடைவெளியில் பாகிஸ்தான் வீராங்கனைகள் களத்தில் பூச்சியை விரட்டுவதற்காக ஸ்ப்ரே ஒன்றை அடித்தனர். இதுவும் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது. மைதானத்தை பராமரிக்கும் பணியாளர்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பாகிஸ்தான் வீராங்கனைகள் செய்தது என்பது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது.
ஆனாலும் கூட பல சர்ச்சைகளுக்கு நடுவே நடைபெற்ற இந்த போட்டியில் இறுதியில் இந்திய அணிதான் வெற்றி பெற்றது. அதுவும் பிரம்மாண்ட வெற்றிங்க. ஏனென்றால் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 50 ஓவர்கள் முடிவில் 247 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணியை வெறும் 159 ரன்களில் ஆல் அவுட் செய்து இந்திய அணி 88 ரன்கள் வித்தியாசத்தில் பிரமாண்ட வெற்றியை பெற்றது. இதனால் இந்த உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் தற்போது இந்திய அணிதான் நம்பர் 1 இடத்திலும் இருக்கிறது. ஆக ஆண்கள் அணியாக இருந்தாலும் சரி, பெண்கள் அணியாக இருந்தாலும் சரி, இந்தியா பாகிஸ்தான் மோதுகிறது என்றால் இப்போது உலகம் முழுக்க பெரும் பரபரப்பாகவும் சர்ச்சையாகவும் மாறிவிடுகிறது. அதற்கு ஏற்றாற்போல இப்படி நடைபெறும் இந்தியா பாகிஸ்தான் போட்டிகளிலும் பல சர்ச்சைகள் இயற்கையாகவே நடந்தும் விடுகிறது. சரி, இப்போ நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளை பற்றி பார்த்தோமானால், ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டி முடிவடைந்ததை தொடர்ந்து அடுத்ததாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியும் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் களமிறங்கியது. அப்படியாக களமிறங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு இதுவரை கிரிக்கெட் உலகம் பார்த்திடாத அளவுக்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் போட்டியின் முதல் ஓவரையே நம்ம ரவீந்திர jadeja தான் வீசியிருந்தார். இதுவே வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. வழக்கமாக டெஸ்ட் போட்டிகளில் முதல் ஓவரை ஃபாஸ்ட் பவுலர்கள் தான் அதிகபட்சமாக வீசுவார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதும் இந்த பிச் என்பது முழுக்க முழுக்க வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான பிச்சாகும். ஆகவே அப்படி இருந்தும் கூட போட்டியின் முதல் ஓவரை ஸ்பின் பவுலரான ரவீந்திர jadeja வீச வர, இதனால் சந்தோஷப்பட்ட வெஸ்ட் இண்டீஸ் அணி முதல் ஓவரிலேயே அதிரடியாக விளையாட வேண்டும் என்று எண்ணி jadeja வின் ஓவரை பெரிய ஷாட்டுகள் அடிக்க முயற்சி செய்தது. ஆனால் இந்திய அணியின் திட்டமே அதுதாங்க. ஏனென்றால் jadeja வீசிய இந்த முதல் ஓவரின் இரண்டாவது பந்தில் முதல் விக்கெட்டை இழந்த வெஸ்ட் இண்டீஸ் அணி அதே ஓவரின் ஐந்தாவது பந்தில் இரண்டாவது விக்கெட்டையும் இழந்தனர். இதனால் ஆரம்பமே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக மாறியது. அதற்கு பிறகு அடுத்த ஓவரிலேயாவது ஃபாஸ்ட் பவுலர்கள் வீசுவார்கள் என்று பார்த்தால் அடுத்த ஓவரை வீச வந்தது நம்ம குல்தீப் யாதவ். இவரும் இவர் வீசிய இந்த போட்டியின் இரண்டாவது ஓவரில் ஒரு விக்கெட்டை வீழ்த்த, இதனால் முதல் 2 ஓவர்களிலேயே 3 விக்கெட்டை இழந்து வெஸ்ட் இண்டீஸ் அணி திணறியது. அதற்கு பிறகு கொஞ்சம் நிதானமாக விளையாடிய வெஸ்ட் இண்டீஸ் அணி அதிரடி ஆட்டத்தை மறந்து தடுப்பாட்டத்தை மட்டுமே முயற்சி செய்தது. இதனால் முதல் 8 ஓவர்களுக்கே வெறும் 5 ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தது வெஸ்ட் இண்டீஸ் அணி. இதுவே வெஸ்ட் இண்டீஸ் அணி வரலாற்றில் மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது.
வழக்கமாக வெஸ்ட் இண்டீஸ் அணியை பொறுத்தவரையில் டெஸ்ட், ஒருநாள் போட்டி, T20 என அனைத்து ஃபார்மட்டிலும் முதல் 7-8 ஓவர்களில் கிட்டத்தட்ட 30-40 ரன்களை எளிதாக கடந்துவிடும். ஆனால் இந்த போட்டியில் 8 ரன்களை கடப்பதற்கே திணறிவிட்டது. அதன் பிறகு 17வது ஓவரிலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணி 10 விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட்டும் ஆகிவிட்டது. ஆமாங்க, வெறும் 28 ரன்கள் எடுத்து வெஸ்ட் இண்டீஸ் அணி முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆகி ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய வைத்தது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் மிரட்டலாகவே இருந்தது. இதில் அதிகபட்சமாக ரவீந்திர jadeja 4 விக்கெட்டுகளையும் குல்தீப் யாதவ் 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். அதாவது இதுவரை சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் டெஸ்ட் போட்டிகளில் ஒரே இன்னிங்ஸில் எந்த ஒரு அணியும் இவ்வளவு குறைவான ரன்களை எடுத்ததே கிடையாது. கிரிக்கெட் தொடங்கிய அந்த காலத்தில்தான் நியூசிலாந்து அணி வெறும் 26 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. ஆனால் அதற்கு பிறகு கிரிக்கெட் என்பது பல வளர்ச்சிகளை கண்டு மாறிவிட்டது. ஆக இப்போதைய காலகட்டத்தில் வெறும் 28 ரன்களில் ஆல் அவுட் ஆவது என்பதெல்லாம் நம்பவே முடியாத அதிசயம் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த ஒரு சம்பவம் என்பது இந்த இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு எதிராக நடக்க இருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில்தான் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் ஏற்கனவே இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதி வரும் இந்த டெஸ்ட் தொடர் என்பது பரபரப்பாக இல்லை என்ற குற்றச்சாட்டுகளும் இருந்து வருகிறது. ஏனென்றால் அதற்கு காரணம் வெஸ்ட் இண்டீஸ் அணிதான். வெஸ்ட் இண்டீஸ் அணியை பொறுத்தவரையில் எந்த ஒரு முயற்சியும் வெற்றி பெறுவதற்கு முயற்சியே இல்லாமல் விளையாடி வருகின்றனர். இதனால் இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணியை எளிதாக வீழ்த்தியும் விடுகிறது. அதுவும் இந்த டெஸ்ட் தொடர் முழுவதும் இந்தியாவில் வைத்துதான் நடைபெற்று வருகிறது. வழக்கமாக இந்தியாவில் வைத்து நடைபெற்று வரும் போட்டிகளில் இந்தியாவிற்கு எதிராக ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற பெரிய அணிகள் விளையாடினாலே இந்திய அணி அத்தகைய அணிகளை எளிதாக வீழ்த்திவிடும். அப்படி இருக்கும்போது கத்துக்குட்டி அணியான இந்த வெஸ்ட் இண்டீஸ் அணியை இந்திய அணி இன்னும் மிக மிக எளிதாகவே வீழ்த்திவிடும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு வார்ம் அப் மேட்ச். ஆக இந்த வார்ம் அப் மேட்சில் வாங்கிய அடியை நினைத்து கொண்டாவது வெஸ்ட் இண்டீஸ் அணி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சிறப்பாக விளையாட வேண்டும் என்பதுதான் இந்திய ரசிகர்களின் எண்ணமாகவும் இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த ஒரு சரித்திர பந்துவீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.